லாஸ்ட் பட் not one, இப்போ வந்து நம்ம ஒன்னே ஒரு இது பிளே பார்த்துட்டு அவேர் குரூப் மூலியமா ஒரு பிளே 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு thank you note, அதோட நம்ம வந்து கிளம்பலாம். ஸோ அந்த அவேர் குரூப்பை welcome பண்றேன் பாட்டோட. ஸோ ஃபைனலா ஒரு பாட்டு ரெக்வஸ்ட் வந்திருக்கு. இங்க பாடகர்கள் இருப்பாங்க, இல்லைன்னா நம்மளே பாடகர்களா மாறிக்கலாம். ஓ, கல்பனா மேம் வந்து பாடுறாங்களா?
இல்லைங்க, நாங்க சொல்லுறத கொஞ்சம் கேளுங்க.
நாங்க சொல்லுறத கொஞ்சம் கேளுங்க. கண்ணுங்க கருத்துமா பாருங்க, கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க. கண்ணு கருத்துமா பாருங்க, கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க.
கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க, கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க, கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க.
கவனத்தோட கேளுங்க, கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க. ஆமா, என்ன கண்ணு கருத்துமா பார்க்கணும், கண்ணு கருத்துமா கேட்கணும்?
அட, உன்ன மாதிரி தானே நானும் வந்திருக்கேன். என்னதான் சொல்ல வராங்கன்னு கேட்போமே.
கேட்கலாமே, நீங்களும் கொஞ்சம் கேக்குறீங்களா?
டேய் ராம், எப்படி இருக்க? என்ன இந்த பக்கம்லாம் வந்திருக்க?
நான் நல்லா இருக்கேன் சுரேஷ், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா. சரி, வந்த விஷயத்த சொல்லு. இங்க எதுக்காக வந்திருக்க?
ஒண்ணும் இல்லடா, எங்க இதுல ஒரு பிரச்சனை. நான் வந்து உனக்கு தெரியும்ல, நான் வந்து ரொம்ப இங்க சொசைட்டில நடக்கிற பிரச்சனையெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து எனக்கு கோவம் வந்துதான் நான் சோஷியல் சர்வீஸ்குள்ளேயே போனேன். அப்படி போய் ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து சொசைட்டி எல்லாம் மாத்தணும்னு பார்த்தா கடைசியில என்னோட என்ஜிஓலயே ஒரு பிரச்சனை வந்துருச்சு. கேக்குதா?
என்னடா சொல்ற? நீங்க தான் ரொம்ப நல்லவனுங்களாச்சே. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அது இதுன்னு ஸ்டேட்டஸா போட்டு தள்ளுவீங்களேடா.
நீ வேறடா, இத வேற ஞாபகப்படுத்தாத. என்னோட ஆர்கனைசேஷன்ல ஒரு வாலண்டியர் இருந்தான்டா. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா எங்க வாலண்டியரா இருந்தான். அவன மாதிரி ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி பேசவோ இல்ல பெண்ணியம் பேசவோ ஆளே கிடையாது. அவ்வளவு புக்ஸ் படிப்பான். யாருக்காச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவான், அவ்வளவு போய் ஹெல்ப் பண்ணுவான். அவனா அப்படி பண்ணான்னு என்னாலேயே நம்ப முடியல. அவ்வளவு நல்லவ மாதிரி நடிச்சான்டா. ஆனா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட ஆர்கனைசேஷன்ல இருந்த ரெண்டு பொண்ணுங்க ரொம்ப டல்லா இருந்தாங்க. என்னாச்சுன்னு விசாரிக்கிறப்பதான் தெரிஞ்சுச்சு, அவன் அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் உடல் ரீதியாவும் சரி, மன ரீதியாவும் சரி, பண விஷயத்துலயும் சரி ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஆனா இதுல என்ன தெரியுமா இன்னும் ஹைலைட்டு, அந்த ரெண்டு பெண்ணுங்களுக்குமே அந்த ரெண்டு பெண்ணுங்களும் மாத்தி மாத்தி இவன் ஏமாத்திருக்கான்னு தெரியவே இல்லை. இதெல்லாம் பாக்குறப்பதான்டா ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு, நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. எல்லாரும் சொல்றாங்கல்ல, ஆமா எல்லா ஆண்களும்ன்றது அது இது ரொம்ப ப்ரூவ் பண்ணிருச்சுடா.
நீ இப்படியே பேசினிரு, அதனாலதான் உன்னை காலேஜ் குரூப்ல கூட நாங்க சேர்த்தல.
நீங்க காலேஜ் குரூப்ல சேர்த்தா என்ன, சேர்க்காட்டி எனக்கு என்ன? எனக்கு எது தப்புன்னு தோணுதோ என்னால எவ்வளவு நாள் முடியுதோ அதை நான் கேட்டுட்டே தான் இருக்க போறேன்.
நீ இப்படியே பேசினிரு. சரி, பாயிண்ட்டுக்கு வா.
ஒண்ணு இல்லடா, நீ சொல்ற மாதிரி நாங்க போஸ்ட் பண்றதும் சரி, பக்கம் பக்கமா எழுதி நாங்க என்ன பண்ணாலும் யாருமே மதிக்கிறதில்ல. அதனாலதான் இந்த டைம் சும்மா ஒரு குட்டியா ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்ட்டு உனக்கு கிட்ட வந்தேன். நீ நல்லா பண்ணுவல்ல, அதனாலதான் உன்கிட்ட கேட்க வந்தேன்.
அதுக்கு என்னடா இருக்கு மச்சி, ஆக்சுவலி இப்பதான் ஒரு புது கோ டைரக்டரை சேர்த்து வச்சிருக்கேன். அந்த பொண்ணு செம்மையா ஸ்கிரிப்ட் எழுதுவா. வாடா மச்சி, நாம பாத்துக்கலாம்.
ஆஃப்டர் அ வீக், ஏய் இவ்ளோ நல்லா ஸ்கிரிப்ட் நீ எழுதுவேன்னு நான் எதிரே பார்க்கலடா. எனக்கு ஸ்கிரிப்ட் படிக்க படிக்க அவ்வளோ இதா இருந்துச்சு. வீடியோவா பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன். பாத்துருவோமா?
வாடா மச்சி பாக்கலாம், நீங்களும் வாங்க பாக்கலாம்.
நீங்களும் வாங்க பார்க்கலாம்.
Hey Priya, come to my cabin.
No sir, I mean, excuse me sir.
Hey Priya, come on.
சொல்லுங்க sir.
You having some surprise.
Sir, surprise?
கொஞ்சம் கிட்ட வாம்மா, கொஞ்சம் கிட்ட வாங்க.
It's okay, no problem. சொல்லுங்க சார்.
உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு உங்களுடைய ப்ரமோஷனுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக யூஎஸ் அனுப்புறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன், தெரியுமா?
பரவாயில்ல. Really?
Ah yeah, come and watch this.
சொல்லுங்க சார், நான் இங்க இருந்தே இல்லை, no problem sir.
Come here, come here Priya.
Hello sir, mind your work.
No Priya, நான் உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். உன்னோட வேலை இருக்கு, உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஸோ யூஸ் பண்ணிக்கோ இதை. நான் உனக்கு உன்னுடைய ப்ரமோஷனுக்காக ஒர்க் பண்றேன்ல, நீ எனக்காக என்ன செய்ய போற?
தேவையில்லை, அப்படிப்பட்ட ப்ரொமோஷன் எனக்கு தேவையில்லை.
பரவாயில்ல, கோவப்பட்டாலும் அழகா தான் இருக்கே.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த வீட்டிலே, இந்த ரோட்டிலே. யார்கிட்ட தான் போய் சொல்றதோ இந்த பிரச்சனையெல்லாம். எவன்கிட்ட சொன்னாலும் ஒன்னும் ஆக போறதில்லை.
பிரியா இங்க வா.
அம்மா வேற வராங்களே.
ஏங்க என்னாச்சு
ஒன்னும் இல்லம்மா,
சொல்லு பிரியா, சொன்னாதான் தெரியும்.
சொன்னா மட்டும் என்னம்மா ஆக போகுது?
சொல்லுடி, என்னாச்சு?
இவ்வளவு தூரம் கேக்குறேன்னு சொல்றேன். ஒருத்தன் டெய்லி எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பான்ல,
ஆமா, என்னாச்சு இன்னைக்கு?
அவன் தாம்மா இன்னைக்கும் பிரச்சனை. என்னன்னு நான் சொல்றது?
சொல்லு பிரியா, என்னாச்சு சொல்லுடி ஒழுங்கா.
அவன் புதுசா ஏதாவது நல்ல விதமா ஏதாவது பண்ணியிருந்தா கூட நான் வந்து ஆசையா சொல்லியிருப்பேன். அவன் வந்து என்கிட்ட நான் உனக்கு ப்ரொமோஷன் தரேன், நீ எனக்கு என்ன தரேன்னு கேக்குறான். நான் என்னம்மா சொல்றது?
இந்த இழவுக்கு தான் சொல்றது, வேலைக்கெல்லாம் போகாத, கல்யாணம் பண்ணு போன்னு. கேக்குறியா நீ?
என்னம்மா பேசுற, என்ன பேசுற? அவன் சொன்ன தப்புக்கு என்ன வந்து வேலைக்கு போகாத கல்யாணம் பண்ணிக்கோன்ற?
நீ வேலைக்கு போகாம இருந்தா இத்தனை பிரச்சனை ஏன் வரப்போகுது?
அம்மா ரொம்ப தப்பு. நம்ம அப்பாவும் போலீஸ் தானே, நான் போய் சொல்றேன், அப்பா கிட்ட சொல்றேன்.
என்ன அம்மாவும் பொண்ணு இங்க குசு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லைங்க, பொண்ணு ட்ரெஸ் வேணும்னு கேக்குறா. எனக்கு டைம் இல்ல, வீட்டுல கொஞ்சம் வேலை இல்ல.
அதுக்கு ஏமா வாமா நம்ம போலாம் ட்ரெஸ் எடுக்க.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவாய் இந்த நாட்டிலே, இந்த வீட்டிலே, நம்ம ரோட்டிலே.
இந்த பாருமா, உன்னை யாருக்கு இப்போ கீழே உட்கார சொன்னது? ஒரு கஸ்டமர் வருவாங்க, வந்தா கடை இருக்குன்னு தெரியுமா இல்லன்னு தெரியுமா சொல்ல.
அப்பா
உனக்கு வந்து ஏசில வேலை செய்யத்தான் கஷ்டமா இருக்குதா?
போலாமா?
இங்க பாரு, கஸ்டமர் வராங்க பாரு. சார் வாங்க சார், அம்மா கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா.
ஐயோ, என்னப்பா இப்படி சண்டை போடுறாங்க, நம்ம வேற வந்திருக்கோம்.
வாங்கம்மா, வாங்க சார். ட்ரெஸ் பாக்குறீங்களா?
ஆமா ஆமாக்கா.
காட்டவா? வாங்க சார்.
பாப்பா, உனக்கு அந்த கலர் நல்லா இருக்கும் போல பாரு.
ஆமாப்பா, அது நல்லா இருக்குல்ல.
அதை எடுத்து தரவா?
அக்காக்கா இருங்கக்கா, நீங்க ஏன்க்கா எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டே இருக்கீங்க? நான் கேக்குற கலர் மட்டும் கொடுங்க போதும்க்கா. ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையும் மடிச்சு வைக்கணும் திரும்பியும்.
அது இல்லம்மா, ஆக்சுவலி மேல கேமரா இருக்கு. பாஸ் பார்த்தாருன்னா எடுத்து காட்டலன்னு அதுக்கு வேற தனியா திட்டுவாரு. என் வேலை தானே, நான் எடுத்து காட்டுறேன், நீங்க பாருங்கம்மா.
ஓகே அப்பா, அது எடுத்து வா
நல்லா இருக்குமா, எடுத்து பாக்குறியா?
கொடுங்க அக்கா. அது நல்லா இருக்குல்ல? ஆ
உனக்கே ஏத்த மாதிரி கலரா இருக்குமா? பில் போட்டுடலாமா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ஓகேப்பா. ஆனா அம்மா எதோ திட்டாதுல?
நான் பாத்துக்கிறேம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா பில் போட்டுடலாம்.
ஓகேப்பா.
அம்மா, இது பில் போட்டுருங்கம்மா.
மேம் சார், நீங்க லிஃப்ட்ல வாங்க, நான் ஸ்டார்ஸ்ல வந்துடுறேன்.
நீங்களும் வாங்கம்மா, லிஃப்ட்ல போலாம்.
அது இல்ல சார், எங்க பாஸ்லாம் ஸ்டாஃப்ஸ்லாம் இதுல யூஸ் பண்ணக்கூடாது லிஃப்ட்னு சொல்லியிருக்காரு. ஸ்டார்ஸ்ல வந்துடுறோம், நீங்க வாங்கம்மா.
சரி
எதெல்லாம் கண்டிஷன் போடுறாங்க பாரு.
சரி வாங்கப்பா, நம்ம போவோம். என்னத்த சொல்றது, மனுஷங்க மாதிரியா ட்ரீட் பண்றாங்க? வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க, பார்த்தா அப்படி திட்டுறாரு, லிஃப்ட்ல வரக்கூடாதுன்றாங்க, ஏசில தானே வேலை பாக்குறேன்னு அவ்வளவு கிண்டலா பேசுறாங்க. என்னப்பா, யார் தான்ப்பா இதெல்லாம் கேக்குறது?
கேக்குறதுக்கு இருக்குமா, ஆனா நம்ம பில் போட்டு வெளியில போறப்ப நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்றேன், சரியா?
ஓகேப்பா வாங்க.
சார் பில்லு அவங்களோட ட்ரெஸ் கஸ்டமர் இது.
என்ன சரி கொடு போ.
அங்கதான் பில் போடுறாங்கன்னு
சார்
சரி போ போ போ.
நினைக்கிறேன், வாங்க போலாம். அக்கா ஓகே தானா?
நான் ஓகேம்மா, நீங்க வாங்க வாங்க.
ஓகே.
சார் என்னங்க சார் உங்க பில்லு? கஸ்டமர் கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா.
ஆ
ஓகே, இப்ப பாத்தியாம்மா, இவங்கள நிக்க கூடாதுன்னு உட்கார கூடாதுன்றாங்க, நின்னுட்டே தான் வேலை செய்யணும்னு சொல்றாங்க, லிஃப்ட் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த மேனேஜர் அந்த பொண்ணை எப்படி பண்ணாரு பாத்தியா? அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க போஷ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்குமா? வேலை செய்யற எல்லா இடத்துலயும் போஷ் ஆக்ட் இன்டர்வியூ கமிட்டின்னு ஒண்ணு வைக்கணும். அந்த மாதிரி இருக்கிற கமிட்டில நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்க இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கலாம்.
என்னப்பா சொல்ற, பாஷ் ஆக்டா?
ஆமாம்மா, பாஷ் ஆக்ட்ன்றது வந்து prevention of sexual harassment, women from sexual ஹராஸ்மெண்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. இது 2013லயே கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கூட எல்லாரும் அதை பத்தி பேசினாங்களே, நீங்க கவனிக்கலையா? அதை வச்சு நமக்கு வேலை செய்யற இடத்துல என்ன மாதிரி பிரச்சனைனாலும் நம்ம அதை தட்டி கேட்கலாம்.
அப்பா நீ இவ்ளோ பேசும்போது எனக்கு உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு தோணுதுப்பா.
என்னம்மா சொல்லணும்?
என் பொண்ணுகிட்ட வந்து போஷ் ஆக்ட் பத்தி இப்படி பேசுறியே, ஆனா நான் வேலை செய்யற இடத்துல எனக்கு ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்ப்பா. என்னப்பா?
யாருமா பண்ணா? என்னம்மா சொல்ற? எப்ப நடந்துச்சு? ஏன் என்கிட்ட சொல்லல?
ஆமாப்பா, இது நடந்துச்சுப்பா. நான் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா தான் என்கிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லிச்சு.
சரி, என்ன ஆச்சுமா சொல்லு.
அவன் வந்துட்டு என்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறான்ப்பா. என்கிட்ட வந்து ப்ரொமோஷன் தரேன், நீ எனக்கு என்ன தரேன்னு கேக்குறான்ப்பா.
உன் பாஸ் அம்மா இப்படி சொன்னா என்னால் நம்பவே முடியல. சரி விடுமா, நீ கவலைப்படாத. இதோ படிச்ச பொண்ணாச்சே. நம்ம இப்ப இந்த கடையில வேலை பார்த்த பொண்ணோ இல்ல நம்ம வீட்ல எல்லாம் வேலை பார்க்கறவங்களுக்கு தான் இத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது. அப்பா நான் இருக்கேன்ல, உனக்கு காசு செலவு பண்ணி நான் கேஸ் போடுறேன். அவங்களாலதான் காசெல்லாம் செலவு பண்ண முடியாது, சப்போர்ட் கால் இருக்காங்க. உனக்கு நான் இருக்கேன், பாத்துக்கலாம் வா.
ரொம்ப நன்றிப்பா. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. அம்மா என்ன பண்ற?
காஃபி போட்டு இருக்கமா.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் நடந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிட்டேன். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
என்னடி சொல்ற? நான் உனக்கு என்ன சொன்னேன்? ஆல்ரெடி அவர் ஸ்டேஷன்ல 1008 பிரச்சனை போயின்னு இருக்கு. நீ புதுசா வாரி போட்டு வந்துட்டியா?
அம்மா என்னம்மா பேசுற நீ? வேற யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? இதை ஏன் சொல்லக்கூடாதுன்னு நீ யோசிக்கிற?
சின்ன வயசுல இருந்து இதேதான் பண்ணுகிற. ஸ்கூல்ல இருந்து தட்டி கேக்குறேன் தட்டி கேக்குறேன்னு சொல்லிட்டு ஒரே கம்ப்ளைண்டா தான் கொடுத்து நிக்கிற. ஸ்கூல்ல ஒரு டீச்சருக்கு எதிரா கம்ப்ளைண்ட் கொடுத்த, மத்த டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து உன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க.
அது ஏன் தப்பா?
சொல்றேன் கேளு. அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? கேம்ப்லயும் போன, கேம்ப்லயும் இதே மாதிரி ஒருத்தருக்கு எதிரா கம்ப்ளைண்ட் கொடுத்த, உன்னோட கிரேட் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்களா?
அது ஏன் தப்பா?
ஆமாடி, உன் தப்பு தான். நீ பண்றதுனால தானே இதெல்லாம் நடக்குது.
இல்ல இல்ல இல்ல, நான் ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனாலதான் அந்த டீச்சரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க, வேலையை விட்டு தூக்குனாங்க. நான் போயிட்டு கேம்ப்ல இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னதுனாலதான் கேம்ப்ல ரூல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆக்குனாங்க. காலேஜ்ல எனக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு சொன்னதுனாலதான் கிரீவன்ஸ் கமிட்டி உருவாக்குனாங்க. அதே மாதிரிதான் இப்போ.
சரி, கடைசியா உங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு சொல்ற, என்னதான் சொன்னாரு? சரி சொல்லு.
அவரா லாயர் கிட்ட போலாம், கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணலாம்னு சொல்லியிருக்கான்.
சரி, இப்போ இந்த ஆம்பளைக்கு எதிரா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இன்னும் எந்தெந்த ஸ்கூல்ல, எந்தெந்த கேம்ப் ஏரியால, எந்தெந்த காலேஜ்ல, எந்தெந்த கம்பெனில எத்தனை ஆம்பளை இது மாதிரி சுத்தின்னு இருக்கானோ அவனுக்கெல்லாம் எதிரா யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க?
யார் எங்க சுத்தினாலும் கேள்வி கேட்டா கண்டிப்பா ஒரு விஷயத்த நம்மளால தட்டி கேட்க முடியுமா? அதுதான் நான் நம்புறேன். அதுதான் நான் நாளைக்கும் போய் பண்ணுவேன்.
பிரியாமா, உங்களுடைய துணி எல்லாத்தையும் நான் துவைச்சிட்டேன். மதியம் என்ன சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
எனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணியே பண்ணிடுங்கம்மா.
சரிங்கம்மா.
ஓகேம்மா, நான் நாளைக்கு லாயரோட அப்பா கூட போய் மீட் பண்றேன், கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றேன்.
சரி, நானும் வரேன் உங்க கூட.
பிரியாமா, நாங்களும் உங்க கூட வரலாமா?
நீ எதுக்கு?
உங்க வீட்லயும் தான் ஒரு ஆம்பளை இருக்கான்ல.
டேய், சூப்பரா இருந்துச்சுடா படம். செம்மையா எடுத்திருக்கேன்.
எனக்கு தெரியும் மச்சி, இதெல்லாம் இது மாதிரி அபியூஸ் பண்ற ஆம்பளைங்களுக்கெல்லாம் செருப்புல அடிச்ச மாதிரி இருக்கும்.
யாரா எடுத்தா? நீ எடுத்ததா இல்ல உன் கோ டைரக்டரோட ஸ்கிரிப்டா?
நான் தான் சொன்னேன்ல மச்சி, என் கோ டைரக்டர் செம்மையா ஸ்கிரிப்ட் எழுதுவான்னு.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே,
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த வீட்டிலே, இந்த ரோட்டிலே.
இந்த ரோட்டிலே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இப்படி நம்மளோட நாட்டிலயும் சரி, வீட்லயும் சரி, நம்ம ரோட்லயும் சரி, அன்றாடமா எல்லா பெண்களுமே ஒரு பாலியலுக்கான ஒரு ரீதியில பாதிப்பு அடையதான் செய்றாங்க. இதுக்கு பெண்கள் மட்டும்தான் காரணமான்னு பார்த்தா கிடையாது. நம்ம இங்க இருக்கிற எல்லா ஆண்களுமே தான் காரணம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, கரெக்டா? சோ அதனாலதான் இங்க எல்லாருமே not all men, not all men சொல்றாங்க. ஆனா நம்ம எல்லாருமே சொன்னோம் எஸ் ஆல் மென்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பெண் வளர்றாங்க அப்படின்னா அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கணும், அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் அது வரணும் கண்டிப்பா. பெண் குழந்தைங்கிட்ட போய் நீ இப்படி துப்படா போடு, அங்க வெளியே போகாத, இந்த டைமுக்கு வெளியே போகாதன்னு சொல்றதை விட நம்ம வீட்டுல இருக்கிற பையனை நம்ம எஜுகேட் பண்ணணும். அதுல நம்ம எல்லாருமே தவறிட்டோம். நம்ம இல்லாம நம்ம சமூகமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, ஒரு ஆண் எப்படி வேணா போலாம், எப்படி வேணா வரலாம். அவனை எஜுகேட் பண்ற நம்ம டைம் எஜுகேட்டே பண்ணல, அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கல கண்டிப்பா. சோ இதுக்கப்புறம் அமைதியா இருக்கிறதும் தப்பு தான், நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பிரச்சனையே கண்டுக்காம போறதும் தப்பு தான்.